அபிராமி, குழையிலே தவழும்படியாக உள்ள கொன்றை மலரால் தொடுத்த மாலையின் மணம் கமழும் மார்பகங்களையும் தோளையும் உடையவளே, மூங்கிலை ஒத்த அழகிய கரும்பு வில்லும் கலவிவோருக்கு விரும்பக்கூடிய மணம் மிகுந்த ஐவகை மலர் அம்பும் வெண்மையான முத்துப்பல் இதழ் சிரிப்பும் மானை ஒத்த மருண்ட கண்களுமே எப்பொழுதும் என் நெஞ்சில் நிறைந்திருக்கின்றது. அத்திருமேனியை நான் எப்பொழுதும் வழிபடுகிறேன்.
குழையை தழுவிய கொன்றைய தார்கமழ் கொங்கை வல்லி கழையை பொருத திருநெடுந்தோளும் கரும்பு வில்லும் விழையப் பொருந்திரள் வேரியம் பாணமும் வெண்ணகையும் உழையை பொறுக்கண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றதே.